வணக்கம், வாங்க. ஓம் நமசிவாய வாழ்க, ஓம் நமசிவாய வாழ்க, ஓம் நமசிவாய. இப்போ நாம பார்க்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, வெண்பூசணி என்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, என்னென்ன நோய்களை குணப்படுத்த முடியும், எப்படி குணப்படுத்த முடியும் அப்படின்றத பற்றி தாங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வெண்பூசணின்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். என்ன சொல்லுவோம் அப்படின்னா, புது வீடு, ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், ஒரு முக்கியமான கடை ஓப்பன் பண்ணுறோம், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திஷ்டி படிக்கிறதுக்காக ஒரு வெண்பூசணியை எடுத்துகிட்டு வந்து கயிற்றுல கட்டி கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி வீட்டில் கட்டுவோம். இதுதான் வெண்பூசணி தெரிஞ்சது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெண்பூசணியில் வந்து அல்வா செய்கிறது உண்டு. அது நம்ம எல்லாரும் செஞ்சு சாப்பிட்றது கிடையாது, கடையில் செய்வாங்க. அடுத்தது வெண்பூசணியில் பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு செய்யலாம். இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த வெண்பூசணியுடைய பலன்கள் வந்து நிறைய லட்சக்கணக்கான நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வெண்பூசணிக்கு. அதை எந்த முறையில் நாம் எடுத்துக்கணும், எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத முழு பதிவுங்க. நம்ம APKvlogs பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உணவே மருந்துன்னு சொல்லுவோம், சிம்பிளான ஒரு ஐடியாவை சொல்லுவோம். இது வந்து பெரிய லெவலான நோய்களை குணப்படுத்தக்கூடிய விஷயம் நம்ம APKvlogs இருக்குது. புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ வந்து நல்லா தெளிவாக உங்களுக்கு பிடிக்குதுன்னா எல்லாத்துக்கும் ஒரு லைக் கொடுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க. இதை அனுபவிச்சுட்டு என்னுடைய தொலைபேசி நம்பரை கொடுத்துருக்குறேன், அது மூலயமா என்னை கேட்டு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் புரியல அப்படின்னா, வீடியோவில் புரியல அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்த்து நீங்கள் பயன்பட்டுட்டு எனக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய ஆலோசனையை நான் எப்பயுமே எதிர்பார்த்து உங்களுக்கு சொல்லிட்டு இருப்பேன், சரிங்களா? இந்த வெண்பூசணியை நம்ம எப்படி கையாள வேணும், உணவாகவும் எடுத்துக்கங்க, சாம்பாரில் எடுத்துக்கங்க, அதே மாதிரி ஜூஸாகவும் எடுத்துக்கங்க, பச்சையாகவும் எடுத்துக்கங்க. இந்த வெண்பூசணி என்னென்ன நோய்களை குணப்படுத்துறது வரிசைய பட்டியலை நாம பார்ப்போம். வெண்பூசணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நீர் சத்து, நார் சத்து உடையது வெண்பூசணி. நம்ம ரத்தத்துல ஹீமோகுளோபின் பிரச்சனைக்கு நம்ம இந்த வந்து வெண்பூசணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ராஜ உறுப்புகளை அத்தனையும் காப்பாத்துறதுக்கு வெண்பூசணி. அது மட்டும் இல்லாம நம்ம ரத்தத்துல உப்பினுடைய அளவு அதிகமா இருக்குது, உப்பினுடைய அளவை குறைக்கணும் அப்படின்னா வெண்பூசணியை நம்ம எடுத்துக்கணும். தைராய்டு இருக்கிறவங்க வெண்பூசணி கண்டிப்பா எடுத்துக்கங்க. நமக்கு உடல்ல பாத்தீங்கன்னா வெண்புள்ளி யாரா இருக்கலாம் இருக்குதோ அந்த வெண்புள்ளி இருக்கிறவங்க வெண்பூசணியை எடுத்துக்கணும். தோல் அரிப்பு சம்பந்தப்பட்டவர் இருக்கிறவங்க வெண்பூசணி எடுத்துக்கணும். உடல் வெயிட் பருமன் அதிகமா இருக்கிறவங்க வெயிட்டை குறைக்கிறதுக்கு வெண்பூசணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சொல்ல போனா நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குது. கல்லீரல நமக்கு கொழுப்புத்தன்மை அதிகமா இருக்குது, கொழுப்பு குறைச்சி நம்ம வந்து உடல் வெயிட்டை குறைக்கணும், வெண்பூசணி எடுத்து. இந்த மாதிரி நிறைய பல பல விஷயங்கள் வந்து சொல்ல போனா லட்சக்கணக்கான விஷயங்கள் இருக்கு, மறைமுகமா இருக்குது இந்த வெண்பூசணியை பொறுத்தளவுக்கு. இன்னைக்கு நாம வெண்பூசணியை நாம எப்படி ஜூஸா பண்ணி சாப்பிட போறோம், அப்ப ரத்தத்துல இருக்கிற உப்பை நாம எப்படி கழிவுபடுத்த போறோம், சுகர்ல இருந்து நாம எப்படி நார்மலா இருக்க போறோம், பிபியை வந்து நாம எப்படி குறைக்க போறோம் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு வந்து இதை போடுறோம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வாரம் 2 முறை 3 முறை ஜூஸ் எடுத்துக்கங்க. அதே மாதிரி தோசை இட்லிக்கு வந்து சாம்பார், வெண்பூசணியில் சாம்பார் வச்சுக்கோங்க. பச்சை வெண்பூசணியை வந்து எடுத்து வெட்டிக்கிறோம், ஃப்ரெஷ்ஷாக்கிறோம், உள்ளுக்குள்ளார எடுத்துங்க. அல்சரை குணப்படுத்தலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய உப்பு சத்தை வந்து சீக்கிரமாக உப்பை குறைக்கலாம். ஆற்றல் இதுக்கு நிறைய உண்டுங்க. இதுக்கு என்ன தேவை? இப்போ வந்து பச்சையை நம்ம வந்து ஜூஸ் போட்டு அப்படியே குடிக்கணும். டெய்லி காலையில் உணவுக்கு முன்னே டீ காஃபிஸ் நிறுத்திட்டு ஒரு 10 நாளைக்கு தொடர்ந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். 10 நாளைக்கு தொடர்ந்து எடுத்துட்டீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கை கால், முகம், வயிறு, பசியின்மை, வாமிட்டு, உடல் சோர்வு, இதுக்கெல்லாம் வந்து இதை எடுங்க. ஏன் இதெல்லாம் வருதுன்னா கிட்னி ஃபெயிலியர். கிட்னி ஃபெயிலியர் ஆரம்பமே உடல் சோர்வு, பசியின்மை, கை கால் வீக்கம், வயிறு வீக்கம், முக வீக்கம். முக வீக்கம் ஃபைனல் ஸ்டேஜ். வயிறு வீக்கம் வந்து 4வது ஸ்டேஜில் இருக்குங்க. கை கால் வீக்கம் 2வது ஸ்டேஜில் இருக்குங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கிட்னி ஃபெயிலியரா இல்லையான்னு பரிசோதனை பண்ணிக்கிட்டு கிட்னி சம்பந்தப்பட்டதுக்கு நமக்கு மூக்கிரட்டை கொடுத்துருக்குறேங்க, வெண்பூசணி கொடுத்துருக்குறேன், சுரக்காய் கொடுத்துருக்குறேன், அடுத்தது மேராக்காய் ஒன்று எடுக்கிறேங்க, அதை எடுக்கணும். இந்த மாதிரிலாம் எடுத்துட்டீங்கன்னா நம்ம டயாலிசிஸ்ல இருந்து ரிலீவ் ஆயிக்கலாம், கிட்னி ஃபெயிலியர் இருந்து ரிலீவ் ஆயிக்கலாம், வெண்பூசணி எடுக்கிறதுனால ரிலீவ் ஆகிக்கலாம். இதை பத்தி நிறைய பதிவுகள் நிறைய இருக்கு. நம்ம வீடியோவில் சொல்ல போனேன்னா மணிக்கணக்காக சொல்லிட்டு இருக்கணும். இதுக்கு தனியாக ஒவ்வொரு வீடியோவும் மூக்கிரட்டை பத்தி ஒவ்வொரு வீடியோவும் தொகுத்து நம்ம வீடியோக்குள்ள கொடுத்துருக்கிறேன். ரத்தத்தை சுத்தம் பண்ற டயாலிசிஸ்ல இருந்து ரிலீவ் ஆகிக்கலாம், உப்பு சத்தை சீக்கிரம் குறைச்சிக்கலாம், பிபியை குறைச்சிக்கலாம், சுகர்ல நார்மலாக கொண்டுட்டு வரலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு நாம வந்து ஜூஸ் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மிளகு இருக்குங்க, சீரகம் இருக்குது, அதே மாதிரி இஞ்சி இருக்குங்க, மல்லி இலை இருக்குங்க. இது மட்டும் இருந்தால் போதும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரத்தத்தில் உப்புடைய அளவு குறைவாக இருக்குது, ஒன்றும் தொந்தரவு இல்லைன்னா சிறிதளவு உப்பு சேர்த்திக்கலாம். அது கல் உப்பு தான் போடணும், தூள் உப்பு அறவே சேர்த்தக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அரை உப்பு தான் சேர்த்தணும். இதை டெய்லி எடுத்துட்டு வந்தீங்கன்னா கொலஸ்ட்ரால்ல இருந்து ரிலீவ் ஆகிக்கலாம், பாடி வெயிட்ல இருந்து ரிலீவ் ஆகிக்கலாம், மூட்டு வலியிலிருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். அதே மாதிரி ரத்த சோகை உடல்ல பார்த்தீங்கன்னா நடக்கவே முடியாது, ரொம்ப தொந்தரவா இருக்கும், மூச்சு திணறல் இருக்கும், வீசிங் ப்ராப்ளம் இருக்கும். இதெல்லாம் நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு 4 நாளைக்கு தொடர்ந்து இதை எடுத்து பாருங்க. நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆராய்ந்து பார்ப்பீங்க, உள்ளார APKvlogsல உள்ளார போய் பார்ப்பீங்க. தொடர்ந்து ஒரு 4-5 நாள் எடுத்து பாருங்க, இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம வந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும், கிலோ 15 ரூபா 20 ரூபா கிடைக்கும். சின்ன காய்கறி நீங்கள் வாங்கிக்கலாம். முத்தனை காயாக இருந்தாலும் வாங்கலாம், தப்பு இல்லை. பெரிய காயாக இருந்தாலும் வாங்கலாம். உங்கள் வீட்டுக்கு தேவை மாதிரி மோர் குழம்பும் பண்ணிக்கங்க. அதே மாதிரி வந்து சாம்பார்லேயும் இதை பயன்படுத்திங்க, ஜூஸாகவும் பயன்படுத்துங்க, வேஸ்ட் ஆகாதுங்க. ஏன்னா வந்து இதை கட் பண்ணிட்டா 2-3 நாளைக்கு வச்சுக்க முடியாது, ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். உங்களுடைய ஸ்டோரேஜுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க, ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி சின்ன காயை வாங்கிங்க. நாங்கள் இதை எடுத்துருக்குறோம். இதை பார்த்தீங்கன்னா ஜூஸுக்கு ஒரு கால் காய்க்கு மேலே ஜூஸ் போயிடும். அடுத்தது நம்ம வந்து சாம்பாரில் போட்டுக்குவோம். இதை வந்து நிறைய வந்து யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி பொரியல் மாதிரி அப்படியே வணக்கி வச்சு சாப்பாட்டாக இருக்கிற நிறைய எடுத்துக்குவோம். இப்போ நம்ம இதை கட் பண்ணலாங்க. இதை கட் பண்ணும்போது மட்டும் பார்த்து கொஞ்சம் கையில் வந்து கத்திப்படாமல் கையால் வந்துங்க, சரிங்களா?
ஏன்னா வந்து நல்ல பெரிய கத்தி எடுத்துக்கங்க. தேவை பயமாக இருக்குங்க. நம்ம ஒரு 3 பீஸ் போட்டுக்கலாங்க. ஒரு பீஸ் ஒருத்தராக இருந்தால் ஒரு பீஸ் இருந்தால் போதுங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் 3 பேருங்க, எதாக இருந்தாலும் நாங்கள் 3 பேர் எடுத்துக்கிறதுங்க. சரிங்களா? கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். விதையில வந்து எடுக்காதீங்க. விதையை பொறுத்த அளவுக்கு எடுக்கவே கூடாதுங்க. விதையை நீங்கள் எடுத்து வச்சுட்டிங்கனாலும் ஒரு நாளைக்கு வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. சரிங்களா? இப்போ நான் வந்து 3 பீஸ் எடுத்துக்கிட்டேங்க. ஒருத்தருக்கு ஒரு பீஸ் இருந்தால் போதும். கூடுதலாக்கிற நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க, தப்பு கிடையாது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருவோம். சரிங்களா? அப்படியே கட் பண்ணி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காயை கொண்டுட்டு வந்ததுமே வெளிப்புறம் எல்லாத்தையும் கழுவிடுங்க, தப்பு கிடையாது. விதையாட போட்டுங்க முடிஞ்ச அளவுக்கு. விதையாட உங்களுக்கு எதுக்கு சொல்லியிருக்கேன்னா, இந்த ஜூஸ் மட்டும் விதையாட போட்டுங்க. சாம்பாருக்கு விதையாட போட முடியாது. சரிங்களா? இந்த மாதிரி அறுத்துக்குங்க. கோசக்காக இருக்கிற மாதிரி அறுத்துக்குங்க. உங்களை வந்து பச்சையாகவே சாப்பிட்லான்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? முடிஞ்சாலும் பார்த்தீங்கன்னா ஜூஸ் எடுங்க, வேண்டான்னு சொல்ல. அதுக்கு முன்னே ஒரு பீஸ் மட்டும் தயவு செய்து எடுத்துங்க. இது போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே குளிர்ச்ச வெள்ளரி பிஞ்சை விட அதிகமான ஒரு குளிர்ச்சியாக போகும். கோழைகளை வெளியில் கொண்டுட்டு வந்துடும். அதே மாதிரி குடல் அல்சர்களை வந்து புண்களை வந்து ஆற்றக்கூடிய ஆற்றல் உண்டுங்க. வாய்ப்புண்ணிலிருந்து குடல் புண் வரலைக்கும் ஜீரண மண்டலத்தில் சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து இந்த வந்து வெண்பூசணிக்கு உண்டுங்க. அருமையான ஒரு ஐடியா இருக்குங்க. இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, தயவு செய்து சொல்கிறேன். நீங்கள் சாம்பாருக்கு அறுக்கும் போது இருக்கிற லேடிஸுங்க வந்து அவனுக்கு ரொம்ப வந்து கர்ப்பப்பையில் புண்ணு இருந்தனாக்கிற சரியாயிரும் லேடிஸுங்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு சமைக்கிறதுக்கு முன்னே நீங்கள் அறுக்கும் போது ஒரு 4 பீஸ்னாச்சு தயவு செய்து எடுத்துங்க. இந்த வந்து வெண்பூசணியை ஒரு 4 பீஸ்னாச்சு இந்த மாதிரி எடுத்துங்க. சரிங்களா? பார்த்து இருக்கணுங்க. ஏன்னா வந்து நல்லா ட்ரைனிங் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. எப்போனா ஒரு நாளைக்கு இருக்கிறவங்களுக்கு சிரமம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்குங்க. இதை வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் பயன்படுத்தும் போது இதோட எஃபெக்ட் என்னன்னு தெரியும். யூரின் பார்த்தீங்கன்னா அதிகமாக வெளியில் ஏறும். யூரின் வந்து அதிகமாக வெளியில் ஏறும் போது உங்களுடைய கால் வீக்கம் தானே குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி யூரினரியில் பிரச்சனை, புண்கள் இருந்தாலும் சரி, யூரினரி தாரையில் வந்து தொந்தரவு இருந்தாலும் சரி, அற்புதமாக ஒரு 3 or 4 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் எப்படி இதை பயன்படுத்துகிறீங்களா அதுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்மோக் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை எடுங்க.
ஸ்மோக் பண்ணுறவங்க எடுத்தீங்கன்னா உங்களுடைய அந்த அடைப்பு எல்லாமே ரிலீவ் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து இந்த வெண்பூசணிக்கு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயத்தை உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பேன், நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு கையகலத்துக்கு ஒருத்தருக்கு எடுத்துங்க. கூடுதலாக எடுக்கிறதுனால தவறுதல் கிடையாது. 10 நாளுக்கு எடுக்கிறது 5 நாள் 6 நாள் க்யூர் ஆகும். நிறைய எடுக்கிறதுனால தவறுதல் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து மழை சரியாக போகலைனாலும் சரி, இது வந்து உங்களுக்கு வந்து சரி பண்ணும். உங்களுக்கு அந்த மழை பிரச்சனையை சரி பண்ணும். மழை பிரச்சனை அதிகமாக தொந்தரவாக இருக்கிறவங்களுக்கு நான் தனியாக கொடுத்துருக்குறேன். கடுக்கா பொடி கொடுத்துருக்குறேன், பப்பாளி பழம் கொடுத்துருக்குறேன், கொய்யாக்காய் கொடுத்துருக்குறேன். இதெல்லாம் ரெகுலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மழை ரிலீவ் ஆகிக்கலாம். மலம் ரிலீவ் ஆகலை அப்படின்னா தோல் வியாதிகள் நிறைய வரும், இடுப்பு வலி வரும், நெஞ்சு வலி வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் எங்கெங்கெல்லாம் ஃபார்ம் ஆனால் நமக்கு வலி ஏற்படும். அதனால் நெஞ்சு வலிக்குதுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பைபாஸ் பண்ண போகிறதா அதை பண்ண எல்லாம் நீங்கள் தெளிவாகிட்டு போய்க்கணும். சரிங்களா? இப்போ நம்ம 3 பேர்த்துக்கு உண்டான அளவுக்கு நான் கட் பண்ணிட்டேங்க. விதையாட போட்டுக்கணும்னு சொல்லிட்டுங்க. மறக்காமல் இந்த மாதிரி நான் எப்படி போடுறேன்னு இந்த மாதிரி எடுத்துங்க. இவ்வளோதாங்க விஷயம். அதே மாதிரி ஆடு மாடு இருந்தால் இந்த தோல்லாம் நம்ம கொடுத்துடலாங்க, தப்பு கிடையாது. இந்த தோலில் இது நிறைய விஷயங்கள் இருக்குங்க. முடிஞ்சுன்னா இதை அரைச்சி டெய்லியும் உடம்புக்கு தேய்ச்சி குளிச்சுவாங்க. தோல் வியாதிலேருந்து ரிலீவ் ஆகிக்கும், அரிப்புலேருந்து ரிலீவ் ஆகும். இதை நல்லா அரைச்சி உடல் முழுசும் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அரிப்பு உடனே குறைய ஆரம்பிக்கும். அதோட சேர்ந்து குப்பமேனி இலை இருந்து எடுத்துக்கிட்டிங்கனாலும் ரொம்ப ஒரு சிறப்பு. நார்மலான உடம்பு, எந்த தொந்தரவும் இல்லை, அங்கங்கே கருப்பு இருக்குது, அக்கில் கருப்பு இருக்குது, கழுத்தில் கருப்பு இருக்குது, தொடை இடுக்கில் கருப்பு இருக்குன்னா இதை அரைச்சி எதுவுமே சேர்த்த வேணாங்க. இதை அரைச்சி நல்லா தேய்ச்சி குளிச்சுப்பாங்க. உடல் வந்து பார்த்தீங்கன்னா மினுமினுன்னு இருக்கும், எந்த தொந்தரவு வராது, தோல் இந்த அரிப்பு ஏற்படாது, தோல் வறட்சி ஏற்படாது. இதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதை இதோட சேர்த்து நீங்கள் சோற்று கற்றாழை பயன்படுத்தினாலும் ஒரு சிறப்பு. அதே மாதிரி அரிப்பு நிறையா இருக்கிறவங்க, பொடுகு நிறையா இருக்கிறவங்க குப்பைமேனி இலையும் சேர்த்திக்கங்க. குப்பைமேனி இலை, சோற்று கற்றாழை, வெண்பூசணி, மேல் ஓடு, இதெல்லாம் தேய்ச்சி அரைச்சி குளிச்சுட்டு வாங்க, அற்புதமாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம இதை எடுத்துக்கிட்டோம். அடுத்தது பார்த்தோம்னா ஒரு சிறிதளவுக்கு ஒரு கால் ஸ்பூனு மேலக்கிற சீரகம் போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த சீரகம் இதில் போட்டுக்கிட்டேன். நமக்கு வந்து ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு 3 விரல பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும் ஒருத்தருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து மெடிசன் தாங்க, உணவே மருந்து தான். அப்போ நாம் இஞ்சி எடுத்துக்கிறோம். இஞ்சி ஒரு விரல சோடு எடுத்துகிட்டு ஒரு இஞ்சி அளவுக்கு எடுத்துக்கிறோம் ஒருத்தருக்கு. ஆனால் இப்போ இதை வந்து 3 பேர்த்துக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு ரத்தத்தில் இருக்கிற கொழுப்புகளை வந்து கரைச்சி வெளியில் எடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த இஞ்சிக்கு இருக்குதுங்க. போதும், இவ்வளோதாங்க விஷயம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னாவே ஆயிரக்கணக்கான நோய்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் போகும். உணவே மருந்து. சரிங்களா?
இப்போ நம்ம இதை ஒரு கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் 3 பேர் தகுந்த மாதிரி. இதில் வந்து ரேசியாவே பெரிய இது விஷயமா எடுத்துக்கிட்டு சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனுக்கு மேலே விடணுங்க. ஏன்னா நம்ம 3 பேர்த்துக்கு விடுறோம், ஒரு ஸ்பூனுக்கு மேலே விடணும். அதே மாதிரி அல்சர் நிறையா இருக்கிறவங்க கொஞ்சம் எலுமிச்சம்பழச்சாறு கொஞ்சம் குறைச்சிக்குங்க. சுகர் உள்ளவங்க பயப்பட வேண்டாம். எப்பவுமே நீங்கள் சாப்பிடும் போது சாப்பாட்டில் இப்படி ஒரே திருவு மட்டும் திருவுனீங்கன்னா போதும், உணவு எடுத்துக்கங்க. 3 வேளை எடுத்தாலும் சரி, இப்படி ஒரே இது மட்டும் எடுத்துங்க. சுகருடைய அளவு அதிகமாகாது. அதே மாதிரி உங்களுக்கு உடலில் வந்து புண்கள் ஏற்படாது. ஈஸியான மெத்தடுங்க. மாத்திரை மருந்து ரெண்டாவது விஷயம். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்டில் கொடுங்க. அப்படி உங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்டில் லட்சக்கணக்கான பேர் மக்கள் கொடுத்துருக்குறாங்க நம்ம வீடியோ பார்த்து. அதை படித்து பார்த்துட்டு இது சரியா இல்லையான்னு நீங்கள் வந்து முடிவெடுத்துங்க, சரிங்களா? இப்போ சீரகம் போட்டாச்சு, இஞ்சி போட்டாச்சு, எலுமிச்சம்பழம் போட்டாச்சு, இவ்வளோதான் விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மல்லி இலை. இப்போ மல்லி இலை ஒரு இவ்வளோ இலை போட்டுங்க, சரிங்களா? நான் வந்து 3 டம்ளர் போடணும். 3 டம்ளர் என்னும் போதே இன்னும் 2 செடி எடுத்துக்கிறேங்க. நாட்டு மல்லிங்க, உங்களுக்கு எது கிடைச்சாலும் பயன்படுத்திங்க, சரிங்களா? இவ்வளோதாங்க விஷயம். இதை வந்து நல்லா மிக்சியில் விட்டு ஒரு அடி அடிச்சுட்டு எடுத்து வச்சுட்டு நம்ம வீடியோ வந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்குவோம். வெண்பூசணியுடைய ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இதை நிறைய எடுத்துக்கணும். வெண்பூசணி நிறைய எடுத்துக்கணும். ஏன்னா ஒரே இடத்துலயே நம்ம அவங்க இருக்கிறாங்க, வெளியில் போகிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இதை எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த தைராய்டுலேருந்து அவங்க கொஞ்சம் ரிலீவ் ஆகிக்கலாம். கர்ப்பப்பையில் இருக்கிற புண்களை வந்து ரிலீவ் பண்ணிக்கலாம். கொலஸ்ட்ராலை வந்து அவங்க குறைச்சிக்கலாம். ரத்தத்தில் உள்ள உப்புக்களை வந்து குறைக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பெண்களுக்கு வந்து நிறைய விஷயம், ஆண்களுக்கு வந்து கணைய பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, இதுக்கெல்லாம் ஒரு சிறந்த விஷயம். நிறைய வெண்பூசணியை உணவா எடுத்துக்கங்க அப்படின்றதா என்னுடைய பரிந்துரைங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஜூஸ் எடுக்கிறது நிறைய விஷயங்களை வந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல், சீக்கிரமா சரி பண்ணக்கூடிய ஆற்றல் ஜூஸ்க்கு. அதை விட நம்ம வந்து பச்சையை டெய்லியும் கொஞ்சம் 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 ஒரு கப்பு நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பு. பச்சையை சாப்பிட்றதுக்கு சிரமமா இருந்தா மிளகுத்தூள் நுணுக்கி வச்சுட்டு லேசாக கொஞ்சம் போட்டுட்டு எடுத்துங்க. உடலை வந்து குளிர்ச்சி பண்ணக்கூடிய ஆற்றல் உண்டு. அதே மாதிரி ரொம்ப குளிர்ச்சியா இருக்கிறவங்களுக்கு மிளகு போட்டுங்க, நார்மல் பண்ணிக்கலாம், எந்த தொந்தரவு வராது. ஃபேக்ட் உடல்ல இருக்கிற ஃபேக்டை வந்து வெளியில எடுத்தும், கொழுப்புகளை வந்து கரைச்சி மலம் வழியை வெளியில கொண்டுட்டு போகும். நிறைய விஷயங்கள் இருக்குது. உடல் அரிப்பு இருக்கிறவங்க மருந்து இல்லாம மாத்திரை இல்லாம உடல் அரிப்பு இருக்கிறவங்க ரிலீவ் ஆகக்கூடிய ஆற்றல் வெண்பூசணிக்கு நிறைய. இந்த மாதிரி சொல்ல போனா டைம் எவ்வளோ நிறைய விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? இப்போ முடிஞ்ச அளவுக்கு பாருங்க, இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு நிறைய எடுத்துக்குங்க, சரிங்களா?
எனக்கு பார்த்தீங்கன்னா நாக்கு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம செய்யக்கூடிய உணவு மேலே எனக்கு ஒரு அவ்வளோ ஒரு இதுன்னு வச்சுங்களேன். இப்போ உங்களுக்கு நான் மருத்துவம் சொல்கிறத விட நான் இந்த மருத்துவத்தை எடுக்கிறேன் பார்த்தீங்களா, அது பெரிய சிறப்பான விஷயங்க. இது எல்லாரும் பயன்பெறக்கூடிய ஆற்றல் வந்து இந்த மருத்துவத்துக்கு உண்டுங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் 2 நாள் 3 நாளுக்கு கொத்தவரங்க ஜூஸ் எடுத்துங்க. இந்த நரம்பு தளர்வுல இருந்து ரிலீஸ் ஆகும், மலச்சிக்கல்ல இருந்து ரிலீஸ் ஆகும், கொலஸ்ட்ரால்ல இருந்து ரிலீஸ் ஆகும். கொத்தவரங்காங்க எடுத்து பாருங்க. அதே மாதிரி மூச்சு திணறல இருக்கிறவங்க கொத்தவரங்க எடுத்துங்க. ஒரு 3-4 நாளைக்கு எடுத்தீங்கன்னா மூச்சு திணறல இருந்து ரிலீவ் ஆகிக்கலாம், மலச்சிக்கல்ல இருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். நிறைய அற்புதமான ஆற்றல் இருக்குங்க. நம்ம APK vlogsல எதை எதை எப்போ எடுக்கணும், எந்த உணவை நாம் எடுத்துக்கணும், எந்த காய்கறிகளை எடுத்துக்கணும், என்ன மருத்துவமாக பயன்படுத்தணும் நிறைய கொடுத்துருக்குறேன். இப்போ நம்ம இதை குடிச்சிட்டு உப்பு சத்து அதிகமாக இல்லாதவங்க லேசாக்கிறோம் நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். தேன் தேவைப்படுறவங்க தேன்கிறோம் பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு தேன் வந்து நார்மலாக எல்லாருமே பயன்படுத்தலாம், எந்த தொந்தரவு வராது. சுகர் உள்ளவங்க எடுத்துக்கலாம். சுகர் உள்ளவங்க இதை முக்கியமாக எடுங்க. சுகர் பிபி இருக்கிற முக்கியமாக எடுங்க, தவறுதல் வராது. சுகருக்கு எடுக்கலாமா சார்? ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க. சாமி இந்தாங்க, நீங்கள் ஒன்று குடிங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அம்மாவுக்கு ஒன்று கொடுக்கலாம். அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் 100 ரூபா போட்டீங்கன்னாக்கிற ஒரு ஜூஸ் குடிக்க முடியாது. இன்றைக்கி ஒரு இளநீயுடைய விலை 50 ரூபா 60 ரூபாய்க்கு விற்கிதுங்க. இது அவ்வளோ ஆற்றல். ஒரு 4-5 நாளுங்க, அதிகமாக வேணாம், ஒரு 5 நாள் இதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதை ஃபாலோ பண்ணிக்கங்க. எப்படி சாமி இருக்குது?
இந்த புதினா இதெல்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு சர்பத் மாதிரி தான் இருக்குது.
சூப்பராக இருக்குல்ல? ஃபாலோ பண்ணிக்கங்க, சரியா? நீங்கள் வீட்டில் 2 நாள் 3 நாளைக்கு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். மகேசம்மா இங்கே வாங்க. உணவுக்கு முன்னே எடுக்கிறது ரொம்ப ஒரு சிறப்புங்க. அப்படி முடியலன்னா சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்துக்கங்க, சரிங்களா? உணவுக்கு முன்னே கண்டிப்பாக நீங்கள் எடுங்க, இதுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். டெய்லி நீங்கள் வாக்கிங் போகிறத விட இது ஒன்று குடித்து பார்த்துட்டு எனக்கு ரிசல்ட்டு சொல்லுங்கள். எனக்கு கமெண்டில் கொடுங்க. நான் எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். வாட்ஸ்அப்பில் எப்படி இது ரிசல்ட் இருக்குன்னு ஒரு 4-5 நாள் பயன்பட்டுட்டு என்னை கூப்பிடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு என்னை கூப்பிட வேண்டியது இல்லைங்க. அம்மா இருந்தாங்க, குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் நின்று பாருங்கள். குடிச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் பாருங்கள். இதோட எஃபெக்ட் என்னன்னு ஒரு கொஞ்ச நேரத்துலேயே தெரியும். சூப்பராக இருக்குங்க.
அற்புதமான ஒரு இது பானம். இது எடுங்க, அருமையாக இருக்குங்க. இது எடுத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எந்த சைடு எஃபெக்ட்டும் யாருக்குமே நிகழாது. நம்ம APKvlogs பொறுத்தளவுக்கு நான் சொல்லக்கூடிய மருத்துவங்கள் அனைத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, உறவினருக்கு ஒரு ஷேர் பண்ணுங்க, புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைபர் ஒன்று பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம் நாள் ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, ஓம் நம சிவாய வாழ்க.